அதாவது இந்த உத்திராடம் திருவோணம் கூடக்கூடிய நேரத்தை இருபத்தெட்டாவது நட்சத்திரமாக கருதப்படுகிறது. மிக மிக அதி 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 முக்கியமான நேரம்னு சொல்லலாம். பெரிய கோரிக்கைகளை தூக்கி வச்சோம்னா அது நாலஞ்சு முறை பிரார்த்தனை பண்ணாதான் நடக்கும். வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். அபிஜித் நட்சத்திர முகூர்த்த நேரம், அதாவது இந்த உத்திராடம் திருவோணம் கூடக்கூடிய நேரத்தை இருபத்தெட்டாவது நட்சத்திரமாக கருதப்படுகிறது. இதுவும் கொஞ்சம் தாமதமான பதிவு தான், ஏன்னா இன்றைக்கி இரவே அது ஸ்டார்ட் ஆகுது. இந்த அபிஜித் நேரத்தில் நம்ம ஏற்கனவே நிறைய பிரார்த்தனைகள்லாம் சொல்லியிருக்கோம். ஏதோ ஒரு கோரிக்கையை வச்சு பிரார்த்தனை செய்யும் பொழுது அது கண்டிப்பாக நிறைவேறும். மிக மிக அதி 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 முக்கியமான நேரம்னு சொல்லணும். மற்ற எதையுமே பார்க்க வேண்டாம்னு சொல்லியிருந்தாலும் நடைமுறையில் மற்ற எல்லாத்தையுமே கொஞ்சம் பார்த்தா தான் அது முழுக்க முழுக்க ஒர்க் அவுட் ஆகுது. போன மாதம் இருந்த அபிஜித் நேரத்தில், நான் முகூர்த்த நேரத்தில் வந்து நிறைய பேர் பண்ண காரியங்கள் எல்லாமே ஜெயமாச்சுன்னு சொன்னாங்க. ஒரு சிலருக்கு தாமதமாகலாம், அது வழக்கமாக நடக்கிறதா. இப்போ ஒரு கோயிலை சொல்கிறாங்கல்ல, இந்த கோயிலுக்கு நான் பலமுறை போயிட்டு வந்துட்டேன் சார், எனக்கு ஒன்றுமே ஆகலை அப்படின்னு பதிவு போடுவாங்க கோயிலை பற்றி சொல்லும் பொழுது. இப்போ தான் அந்த பதிவு போடுறதெல்லாம் முன்னாடி கடிதம் வரும் பார்த்திங்கன்னா, ராஜ் டிவியில் பண்ணும்போது ஒருத்தர் ரெண்டு பேர் மாதிரி எழுதுவாங்க, மேக்ஸிமம் நல்லா இருக்குமா, அது வழக்கமாக உள்ளது தான். பட் பெரிய கோரிக்கைகளை தூக்கி வச்சோம்னா அது நாலஞ்சு முறை பிரார்த்தனை பண்ணால் தான் நடக்கும். அதே மாதிரி தான் சில ஆலயங்களில் பிரார்த்தனைக்காக பிராதம் எழுதி கொடுக்குறதுன்னு நம்ம கொளஞ்சியப்பர் கோயிலில் கூட இருந்தது இல்லையா, அதில் கூட வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உடனே உடனே நடந்தது. கொஞ்சம் பெரிய விஷயமா இருக்குது, ரெண்டு மூணு முறை அது ஆலயத்துக்கு போனதுக்கப்புறம் நடக்குது. இந்த விளக்கத்தை இந்த இடத்துல சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி, அதாவது வந்து இப்போ இன்றைக்கி ஒன்றாம் தேதி புதன்கிழமை தான் இந்த பதிவு வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம் ஆக்சுவலாக. ஸோ இன்றைக்கி வந்து ஆரம்பிக்கக்கூடியது என்ன அப்படின்னா, இன்றைக்கி இரவு அப்படின்னா நாளை காலையில் ரெண்டாம் தேதி காலையில் ஒன்று முப்பது மணிலேருந்து நாளை காலை ஒம்பது இருபத்தி ரெண்டு ஏஎம் வரையிலும், அதாவது வந்து கரெக்டாக சொன்னால் ஒன்று முப்பது ஏஎம் நாளை காலை. நாளை காலைனா ரெண்டாம் தேதி காலை வியாழக்கிழமை காலை ஒன்று முப்பது ஏஎம். தமிழ் முறைப்படி பார்த்தா இன்று இரவு ஒன்று முப்பதுன்னு வச்சுக்கணும். அது ஒரு சிலருக்கு அந்த குழப்பங்கள் வரும், ஏன்னா கிராமத்துலேருந்து பார்க்குறவங்க இருப்பாங்க, ஒரு சிலர் இந்த பழக்கத்தை கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ ஒன்று முப்பதுலேருந்து ஒம்பது இருபத்தி ரெண்டு வரல இந்த நேரம் இருக்குது. பட் இதில் வந்து மிக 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 அதிமுக்கியமான அந்த இருபத்தி நாலு நிமிடங்கள்னு குறிக்கிறோம் இல்லையா, அது எப்போ வருது? நாளை காலை ஒம்பது ஒன்றுலேருந்து ஒம்பது இருபத்தி நாலு ஏஎம் வரை நாளை காலை. அப்படின்னா இன்றைக்கி புதன்கிழமை, நாளைக்கு வியாழக்கிழமை. ஏன்னா திரும்ப திரும்ப சொல்கிறோன்னா அப்படின்னு ஒரு சந்தேகங்கள் வரும். ஏன்னா அப்புறம் கொஸ்டின் கேட்டு அதுக்கு ஆன்சர் பண்ணதுக்குள்ளே அந்த டைம் போயிடும் இல்லையா. ஸோ ரெண்டாம் தேதி காலை அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை ஒம்பது ஒன்று ஏஎம்லேருந்து ஒம்பது இருபத்தி நாலு வரை உங்களுடைய பிரார்த்தனைகளை உங்களுடைய பூஜை ரூம்லேயே, ஆலயம் செல்லக்கூடியவர்கள் ஆலயம் போங்க. மெயினாக வழிபடக்கூடிய அமைப்பு வந்து என்னென்னா பெருமாள்.
ஓம் நமோ நாராயணாய நமக சொல்லலாம். மகாலட்சுமி வழிபாடு, ஓம் ஸ்ரீம் ரீமை மகாலட்சுமி கமலதாரிணி சிங்கவாகினி சுவாகா மூலமந்திரம். இதில் வந்து எனக்கு இந்த மூலமந்திரம்லாம் வராதுங்கிறவங்க ஏற்கனவே பலமுறை இந்த மூலமந்திரம் சொல்லியிருக்கோம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, இல்லைன்னா ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமகன்னு ஒரு எவ்வளோ முடியுமோ சொல்லிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷம் சொல்லிட்டு உங்கள் பிரார்த்தனையை முன்வைங்க. நல்லா பூஜை ரூமில் விளக்கேற்றி வச்சுக்கோங்க. கல்கண்டு, திராட்சை, செவ்வாழைப்பழம், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு இப்படி எது வேணாலும் வச்சுக்கோங்க. முக்கியமாக வெற்றிலை பாக்கு இருக்கட்டும். நல்ல அருமையான நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. நல்ல நெய் தீபமாக இயலாதவர்கள் நல்ல நெய் தீபமே ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுக்கிட்டு முடிந்த அளவுக்கு பூக்கள், என்ன பூக்கள் முடியுமோ சாமந்தி, ஜம்மங்கி இது போன்ற பூக்களை வந்து நீங்கள் பெருமாளுக்கோ இல்லை நீங்கள் வழிபடக்கூடிய விநாயகருக்கோ இல்லை நீங்கள் வழிபடக்கூடிய அம்மன் எதுவாக இருந்தாலும் சரி சாற்றிவிட்டு பெருமாளுடைய மந்திரம் மகாலட்சுமியோட மூல மந்திரம். இதை இன்னொரு மிக முக்கியமான குறிப்பு வந்து நாளைக்கு வியாழக்கிழமை இல்லையா, அதாவது அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து என்ன பண்ணலான்னா ஓம் நமோ பகவதே ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தையே மக்யம் ஸ்ரீயம் பிரக்யம் பிரயச்ச சுவாஹா. அதாவது ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தியே மக்யம் மேதா பிரக்யம் பிரயச்ச சுவாகா தட்சிணாமூர்த்தியோட மூலமந்திரம். இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், மேதாம் எடுத்துட்டு ஸ்ரீயம் வச்சுக்கிறோம். அது ஒரு மூலமந்திரம். லட்சுமி தட்சிணாமூர்த்தின்னு சொல்லுவாங்க. அதை செல்வகடாட்சத்துக்காக உள்ள மூலமந்திரம் நாளைக்கு வியாழக்கிழமை. பட் யோகங்கள் கொஞ்சம் சுமாராக இருந்தாலுமே நாளைக்கு வந்து ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தியே மக்யம் ஸ்ரீயம் பிரக்யம் பிரயச்ச சுவாகா அப்படிங்கிற மந்திரத்தை எவ்வளோ முறை வேணுமோ சொல்லிட்டு உங்கள் பிரார்த்தனைகளை வைங்க. உங்கள் பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிறைவேறும். வீடு வாங்குறது, திருமணமாக வேண்டியது, இடம் விற்பது, வேலை கிடைப்பது, குழந்தை பாக்கியம் பெறுவது போன்ற எந்த கோரிக்கைகளை வேண்டாலும் எம்பெருமான் நாராயண பெருமானை நோக்கி வைங்க, கண்டிப்பாக நிறைவேறும். அடுத்த பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.